Hi, hello everyone. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கான்செப்ட் list group. அதாவது நம்ம ஆர்டர் லிஸ்ட், அன்ஆர்டர் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி HTML இருக்குது இல்லைங்களா, அதை வந்து குரூப் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதோட அவுட்புட் பாருங்கள். ஸோ இது வந்து 1 2 3 4 5 6 நம்ம கேட்டகரி வைஸ் வந்து லிஸ்ட் குரூப் நம்ம கொடுத்துடலாம். அதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் மாதிரி நம்ம செட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இதில் இன்னும் நிறைய குரூப் ஐட்டம்ஸ் நிறைய இருக்குது, நிறைய விதமான குரூப்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஒவ்வொன்றும் அப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். சரி, ஃபஸ்ட்டு வந்து நாம் ஒரு அன்ஆர்டர் லிஸ்ட், ஓகேங்களா, யூஎல் அப்படின்னா அன்ஆர்டர் லிஸ்ட், அன்ஆர்டர் லிஸ்ட்டு நம்ம க்ரியேட் பண்ணணும். ஓகே, ஸோ இதுக்கு வந்து நம்ம ஒரு HTML page create பண்ணி அதிலிருந்து பண்ண போகிறோம். ஓகே, இப்போ ஒரு HTML page create பண்ணியாச்சு, bootstrap link பண்ணியாச்சு. ஸோ இதில் வந்து கிளாஸ் நேம் வந்து கண்டெய்னர் அப்படின்னு கொடுப்போம். ஓகே, ஸோ இதுக்குள்ளே ஆஸ் யூஸ்வல் நம்ம போடுற div, row இதெல்லாம் நீங்கள் போட்டுக்கோங்க. இது இந்த ரோ, இந்த காலம் இதெல்லாம் எதுக்காக போடுறேன்னா என்னுடைய கண்டென்ட் வந்து சென்டர் பொசிஷனில் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது நான் போடுறேன். மற்றபடி உங்களுக்கு என்ன பொசிஷனில் வேணுமோ அப்போ நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கிளாஸ் காலம் -md -6ன்னு கொடுக்குறேன், ஆஃப்செட் -md -3. ஓகேவா? ஸோ இப்போ என்ன அப்படின்னா இதுள்ள தான் நம்ம கண்டென்ட்டே போட போகிறோம். ஸோ இது வரைக்கும் போட்டது எதுக்குன்னா என்னோடய கண்டென்ட் வந்து சென்டர் பொசிஷனில் தெரியணுங்கிறதுக்காக தான். ஓகேங்களா? சரி, இப்போது லிஸ்ட்டு நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம். UL unorder list. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து LI அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இதில் வந்து நான் தமிழ் சப்ஜெக்ட் நேம்ஸ் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ், சோசியல் இந்த மாதிரி கொடுக்குறேன். ஓகே, ஸோ இப்போது இதோட அவுட்புட் நமக்கு வந்து ஒரு அன்ஆர்டர் லிஸ்ட் எப்படி வருமோ அந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி வருது. ஓகேங்களா? இப்போது நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா லிஸ்ட் குரூப்பை அப்ளை பண்ண போகிறோம். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா கிளாஸ் நேம் வந்து லிஸ்ட் குரூப் அப்படின்னு அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணணும், இதில் வந்து இந்த UL tackle வந்து கிளாஸ் லிஸ்ட் -குரூப். ஓகேவா? ஸோ இப்போ பாரு, ரிஃப்ரெஷ் பண்ணிங்களா, இந்த லிஸ்ட் குரூப்பு மூவ் ஆயிருக்குங்களா? சரி, அடுத்து இதில் வந்து லிஸ்ட் குரூப் ஐட்டம் அப்படின்னு கொடுக்கணும். ஒவ்வொரு ஐட்டமும் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய லிஸ்ட் எல்ஐன்னு இருக்கு இல்லைங்களா, இதுக்கூட கிளாஸ் நேம் வந்து லிஸ்ட் ஐட்டம் அப்படின்னு சொல்லி தரணும். இப்படி எல்லாத்துக்குமே தரணும்.
ஓகே, இப்போ பாருங்கள், ரீஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ இது ஒரு அழகான ஒரு ஸ்ட்ரக்சரில் வந்திருக்குங்களா? என்ன பாருங்கள், இது பண்ணி காமிக்கிறேன். ஸோ இதை வந்து அழகாக ஒரு டேபிள் மாதிரி அழகாக போட்டு காமிச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ லிஸ்ட் நம்ம ஒன்றும் இல்லை, எக்ஸ்ட்ரா எதுனா அப்ளை பண்ணியிருக்கோம்னா லிஸ்ட் குரூப்புன்னு போட்டிருக்கோம். இதில் வந்து லிஸ்ட் குரூப் ஐட்டம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். ஓகேங்களா? அடுத்து வந்து ஃபஸ்ட்டு ஒன் வந்து எனக்கு இந்த மாதிரி ப்ளூ கலரில் ஆக்டிவில் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆக்டிவ்ன்ற கிளாஸை யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ எனக்கு வந்து மேக்ஸ்ன்றது ஆக்டிவில் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து ஆக்டிவ்னு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது பாருங்கள், மேத் அப்படிங்கிறது ஆக்டிவில் இருக்குது. ஸோ இது வந்து ரைட் சைட்லோ இல்லை லெஃப்ட் சைட்லோ ஒரு நேவிகேஷன் மெனு வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் எதை கிளிக் பண்ணுறேனோ அது வந்து இந்த மாதிரி செலக்ட் ஆகிருக்கணும் அப்படின்னா அப்போது இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இது வந்து மெனுவாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வேறு என்ன விதமான ஒரு சீரியஸாக, அதாவது 1 2 3 4 இந்த மாதிரி லைனாக வரக்கூடிய கண்டென்ட் எதுவாக இருந்தாலும் அது இந்த மாதிரி அழகாக ப்ராப்பராக லிஸ்ட் குரூப்பில் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதிலே லிஸ்ட் குரூப்பில் இன்னொரு இது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நாம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா எல்ஐ அப்படின்னு தான் போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து லிஸ்ட்டுன்னு போட்டிருக்கோம், எல்ஐன்ற டேக்கில் போட்டிருக்கோம். இதுவே பாருங்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஏ டேக், அதை நான் வந்து கிளிக் பண்ணால் ஒரு லிங்க் மூவ் ஆகணும் அப்படின்னா அதையும் நம்ம இதில் பண்ண முடியும். எல்ஐன்ற டேக்குக்கு பதிலாக ஏன்ற டேக்கை அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ யூஎல் அப்படின்னு போட்டோன்னா எடுத்துக்காது, யூஎல் போட்டால் அதுக்குள்ளே எல்ஐன்னு தான் போடணும். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து இது எல்லாத்தையும் உள்ளே இருக்கிற அத்தனையும் ஏ டேக் போட்டால் ஏ டேக்குக்குள்ளே எல்ஐங்கிறது வராது. சாரி நான் தப்பாக சொல்லிட்டேன். யூஎல்லுங்கிற டேக்குள்ளே ஏன்ற டேக்கை டைரெக்டாக அப்ளை பண்ண முடியாது. அதனால தான் இதை டிவ்னு மாற்றிட்டு உள்ளே இருக்கிற அத்தனையும் நான் என்ன பண்ணுறேன், ஏ டேக்காக மாற்றிடுறேன். So A A A okay, இப்போ பண்ணியாச்சு. ஜஸ்ட் இப்போ நமக்கு என்ன மாறி இருக்குன்னு பார்ப்போம். ஓகேங்களா? எந்த சேஞ்சஸும் மாறவே இல்லை, அதே தான். ஓகேங்களா? ஆனால் இப்போ இந்த ஏ டேக்கில் நான் இதை வந்து கிளிக் பண்ணால் அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா லிங்க்னா ஒரு இடத்துக்கு போகணும் இல்லையா? அதனால அதை வந்து ஹெச்ரெஃப் அப்படின்னு யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இதே மாதிரி ஹெச்ரெஃப் வந்து எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணணும். ஸோ ஹெச்ரெஃப் அப்ளை பண்ணிங்கன்னா இப்போ எல்லாமே ஒரு லிங்க் மாதிரி உங்களுக்கு அப்ளை ஆகும். பாருங்கள், இது கிளிக் பண்ணால் மூவ் ஆகுது பார்த்தீங்களா? ஸோ லிங்க் வந்து அப்ளை ஆகுது. ஸோ இந்த ஹெச்ரெஃப்ல வந்து எந்தெந்த லிங்க்குக்கு எங்கெங்கே போகணுன்றது நம்ம தான் அப்ளை பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போது யூஎல் எல்ஐன்ற டேகை வச்சு தான் பண்ணணும்னு கிடையாது, இப்படியும் பண்ணலாம்.
ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணியிருக்காங்க, லிஸ்ட் குரூப் ஐட்டம், இது வந்து லிஸ்ட் குரூப் ஐட்டம் ஆக்ஷன் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, சரி. இப்போ பாருங்கள், இந்த மேலே மவுஸ் மூவ் பண்ணும்போது ஒரு கலர் வருது பார்த்தீங்களா? ஹெச் ஓவர் பண்ணும்போது ஒரு கலர் வருது இல்லைங்களா? அந்த கலர் வரணும் அப்படின்னா நாம் இப்படி தான் பண்ணணும். Okay, list group item action அப்படிங்கிறத நம்ம கொடுக்கணும். ஓகே, அப்படி கொடுத்தா தான் ஒவ்வொன்றுத்துக்கும் அந்த ஹெச் ஓவர் பண்ணும்போது நமக்கு அந்த இது வரும், அதாவது அந்த பேக்ரவுண்ட் கலர் வரும். பண்ணியாச்சு. இப்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மேலே மூவ் பண்ணால் அந்த பேக்ரவுண்ட் கலர்லாம் வரல. இதுவே ரீஃப்ரெஷ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் வருதுங்களா? பேக்ரவுண்ட் கலர் லைட்டாக மாறுது. ஓகே, ஸோ அப்போ எது மேலே நம்ம மவுஸை மூவ் பண்ணுறோன்னு ஈஸியாக நம்மளால் கண்டுபிடிச்சிக்க முடியும். அதான் அந்த லிஸ்ட் குரூப் ஐட்டம் ஆக்ஷன் அப்படிங்கிறது. உங்களுக்கு எதுக்கு வேணான்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து டிசேபிள்டுன்னு போட்டிங்கன்னா அது மேலே உங்களுக்கு வராது. இப்போ பாருங்கள், இதில் இந்த ஐட்டம் வந்து டிசேபிள்டுன்னு போட்டிருக்காங்க. இது மேலே பார்த்தீங்கன்னா மவுஸ் மூவ் பண்ணால் நமக்கு அந்த ஹேண்ட் சிம்பிள் வர மாட்டேங்குது. ஓகேங்களா? இது மேலே ஹேண்ட் சிம்பிள் வர மாட்டேங்குது, ஏன்னா இது டிசேபிள் ஆகிருக்கு. ஓகே, சரி, அடுத்து பாருங்கள், சேம் அதே தான், வேறு ஒரு இதுக்கு போவோம். இப்போ எனக்கு வந்து இதில் பார்த்தீங்கன்னா 1 2 3ன்னெல்லாம் இல்லை, ஆனால் எனக்கு 1 2 3யும் வேணும் அப்படின்னா நம்ம OL order லிஸ்ட்டில் போடணும். ஓகேங்களா? ஸோ இது அப்படியே இருக்கட்டும். பேக்கில் போயிட்டு OL. So இதை மொத்தத்தையும் நான் காப்பி பண்ணி எடுத்துக்கிறேன், ஏன்னா இதை தான் நம்ம திருப்பி போடணும். அது இருந்துட்டு போட்டோம். ஓகே, இப்போ நான் கீழே போடுறேன் தனியாக. ஸோ இதை யூஎல்லுக்கு பதிலாக OL அப்படின்னு போடணும். OLனா ஆர்டர் லிஸ்ட் நமக்கு. ஓகே, ஸோ அப்போ ஆர்டர் லிஸ்ட் அப்படின்னா 1 2 3 4 5 6 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். ஸோ இதில் வந்து 1 2 3 4 5 6 வரல. ஸோ அதை வர வைக்கிறதுக்காக உள்ள என்ன மாதிரியான இது பண்ணியிருக்காங்கன்னு நம்ம பார்ப்போம். ஸோ இதில் பாருங்கள், list group நம்பர்டுன்னு ஒரு கிளாஸ் நேம் கொடுத்துருக்காங்க. அப்போது இதுலேயும் வந்து லிஸ்ட் குரூப்பில் லிஸ்ட் குரூப் நம்பர்டு அப்படின்னு கொடுத்தா நம்மளோடது பாருங்கள், நம்மளோடது 1 2 3 4 5 6ன்னு வந்துருச்சு. ஓகே, அடுத்து இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் மாதிரி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதுக்கு பேர் வந்து பேட்ச் அப்படின்னு பேர். எதுக்கு இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் பேட்ச். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து ஹெட்டிங்கு சப் ஹெட்டிங்கு அந்த மாதிரி நம்ம கொடுத்துக்க முடியும். ஸோ இப்போ நம்ம கொடுத்துருக்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா போல்டு, ஃபாண்ட் வெயிட் போல்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஒன்றும் இல்லை, நம்ம என்ன எழுதியிருக்கோமோ அது வந்து நல்லா டார்க்காக தெரியணும் அப்படின்னா அதுக்கு கிளாஸ் நேம் வந்து FWனா ஃபாண்ட் வெயிட் ஐஃபன் போல்டு அப்படின்னா போல்டாக காமிக்கும், மீதி இருக்கிறத வந்து நார்மலாக காமிக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ஐட்டம் அதை தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்மளுடைய தமிழ் அப்படின்னு போட்டிருக்கு இல்லைங்களா? ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், கிளாஸ் நேம். ஓகேங்களா? சரி, ஃபேவரட் சப்ஜெக்ட் அப்படின்னு போடுறோம். ஸோ ஃபேவரட் ஸ்பெல்லிங் தப்பு. ஓகேங்களா? சரி, இப்போ இதை வந்து போல்டாக வேணும் அப்படின்னா FW hyphen bold கொடுத்துருங்க. இப்போ மீதி இருக்கிறது நார்மலாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ ரெஃப்ரெஷ் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், ஃபேவரட் சப்ஜெக்ட் அப்படின்னு காட்டுது. ஸோ இப்போ நமக்கும் இங்கே 1 2 3 பார்த்தீங்க அப்படி இருக்குது. ஸோ இப்போ இதில் 1 2 3 வேணும் அப்படின்னா நம்ம இதுக்குள்ளே போயிட்டு ஓகே, அதுக்குள்ளே டிவ்வில் நாம் அப்ளை பண்ணுறோம். ஸோ என்ன பண்ணுறாங்க, justify content between, align item start, display flex இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கொடுத்தோம்னா நமக்கும் இதே மாதிரி அப்ளை ஆகும் வரும். ஓகேங்களா? சரி, இப்போ அதெல்லாம் ஓகே. இப்போ நம்ம பேட்ச்ங்கிறத அப்ளை பண்ண போகிறோம். பாருங்கள், இது டார்க்காக வருது, இது இதுவாக வருது. ஓகே, நார்மலாக வருது. இப்போது இந்த 1 கிட்டேயே இந்த ஃபேவரட் சப்ஜெக்ட்டுங்கிறது போகணும் அப்படின்னா அதுக்கு தான் அவங்க டிஸ்பிளே ஃப்ளெக்ஸ் இதெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்க. D flex, justify content between. Okay, so இதெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு அங்கே வரும். அதாவது இந்த எல்ஐ லிஸ்ட்டில். ஓகேங்களா? இது கொடுக்கும்போது தான் நமக்கு வரும். இப்போ பாருங்கள், ஒன்று மாத்திரம் அப்ளை பண்ணி காட்டுறேன். Just copy and paste. இந்த லிஸ்ட் ஐட்டமில் கிளாஸ் நேம் வந்து இப்படி கொடுக்கணும். இப்போ பாருங்கள், ஓகேங்களா? ஸோ கண்டென்ட் பிட்வீன்னா கேப் விட்டு கேப் விட்டு வருது. ஓகே, ஜஸ்டிஃபை கண்டென்ட் பிட்வீன் கிடையாது, ஸ்டார்ட். ஓகேங்களா? ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ அது கீழே இருக்குது இல்லைங்களா டிவ் வந்து, இதை வந்து ஒரு டிவ்வில் போட்டோன்னா அது கீழே தனி இதில் வரும். ஓகேங்களா? சரி, இப்போ நாம் பண்ண போகிறது வந்து பேட்ச் பண்ண போகிறோம். Okay, div class PADG badge அப்படின்னு போடணும். ஓகே, ஸோ அது அந்த பேட்சுங்கிறது. ஓகே, அடுத்து வந்து இந்த 14 அப்படிங்கிறத வந்து நம்ம அதில் போடலாம். ஸோ நம்ம டிவ்வில் போடக்கூடாது, ஸ்பேனில் போடணும். டிவ்வில் போட்டால் அடுத்த லைனில் போயிடும். ஸ்பேனுக்குள்ளே இந்த 14ன்ற வேல்யூவை நீங்கள் போடுறோம்.
ஓகே, ஸோ இப்போ பாருங்கள், ஜஸ்ட் ரிஃப்ரெஷ். ஓகே, ஸோ நமக்கு அந்த 14ங்கிற வேல்யூ வரலை, பேட்சின்னு போட்டு வரலை. ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா கிளாஸ் வந்து பேட்ச், டெக்ஸ்ட்டு வந்து பிக் ப்ரைமரி, ரவுண்டட் பில் இதெல்லாம் போடுறாங்க. ஸோ நம்மளும் அதே அப்ளை பண்ணி பார்ப்போம், வருது. Okay, so text BG primary இது கொடுக்காதனால தான், ஏன்னா அந்த டெக்ஸ்ட் வந்து ஒயிட்டில் வருது போல் இருக்குது. ஓகேங்களா? பாருங்கள், டெக்ஸ்ட் வந்து ஒயிட்டில் வருது. பாருங்கள், செலக்ட் பண்ணால் அங்கே காட்டுது, நம்பர் காமிக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம பேக்ரவுண்டில் கலர் வந்து பேக்ரவுண்ட் கலர் வந்து நம்ம ஏதாவது டார்க் கலர்ஸ் கொடுத்தா மட்டும்தான் அந்த ஒயிட்டில் வர்றது நமக்கு தெரியும். அதனால தான் ப்ரைமரின்னு கொடுத்தா பேக்ரவுண்ட் ப்ரைமரி கொடுத்தா எழுதியிருக்கிற டெக்ஸ்ட் ஒயிட்டில் வரும், அப்போ நமக்கு ஈஸியாக தெரியும். ஓகேங்களா? ஸோ இதுவே நீங்கள் வந்து பிஜி வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா டேஞ்சர்னு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெட்டில் உங்களுக்கு வரும், உள்ளே எழுதியிருக்கிறது இப்படி வரும். ஓகே, சரி, அடுத்து இதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் நம்ம அந்த மாதிரி பேட்ச் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், இந்த டேபிளாகவும் இது பண்ணுறாங்க. ஓகே, ஸோ டேபிள் மாதிரி பண்ணணும் அப்படின்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், லிஸ்ட் குரூப் ஹரிசாண்டல் அப்படின்னு கொடுத்தா ஒவ்வொன்றும் இப்படி ஹரிசாண்டலாக வந்துடும். இப்போ லிஸ்ட்டுன்னா 1 கிலோ 1 கிலோ 1 கிலோ தான் வந்துட்டு இருந்தது. ஆனால் இந்த மாதிரி ஹரிசாண்டலாக வேணும் அப்படின்னா இது எல்லாமே பக்கத்தில் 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 வரும் பாருங்கள். இப்போ இது எல்லாம் சேர்ந்து ஒரு லிஸ்ட்டு, ஒரு குரூப்பு, இதெல்லாம் ஒரு குரூப்பு, இதெல்லாம் ஒரு குரூப்பு, அப்படி பண்ணிக்க முடியும். இப்படி தனித்தனியாகவும் பண்ண முடியும், இப்படி ஹரிசாண்டலாகவும் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து ப்ரைமரி, செகண்டரி இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ ஐட்டம் ப்ரைமரி செகண்டரின்னு கொடுத்தோன்னா அதுக்கு தகுந்த கலர்ஸ் நமக்கு அப்ளை ஆகும். ஓகே, ஸோ இது பாருங்கள், இந்த பேட்ச் எல்லாம் போட்டிருக்காங்க, இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பண்ணியாச்சு. ஓகே, இந்த மாதிரி ஒரு பெரிய பேராகிராஃப் கூட நம்ம அதில் கொடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், டிவ் போட்டு பேராகிராஃப் போட்டு கொடுத்துருக்காங்க. நமக்கு பிடிச்ச மாதிரி இதுள்ள அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் ஐட்டம் வந்து ஏன்ற டேக்லையும் கொடுத்துக்கலாம், டிவ்ன்ற டேக்லையும் கொடுத்துக்கலாம், என்ன வேணால் கொடுத்துக்கலாம். ஸோ அப்போது நமக்கு இந்த குரூப் லிஸ்ட் குரூப்புன்னு கொடுத்தோன்னா அதுக்குள்ளே எல்லாமே என்ன ஆகிடும், குரூப் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இது பாருங்கள், இது நல்லாயிருக்கு அந்த ஆப்ஷன். ஸோ இது வந்து ஆப்ஷன் வச்சுட்டு செக் பாக்ஸ் வைக்கணும். ஓகேங்களா? ஸோ எல்ஐலே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா லிஸ்ட் குரூப் ஐட்டம் வச்சுட்டு ஒரு செக் பாக்ஸ்க்கான கோடிங்கையும் அது பக்கத்தில் அதோட லேபிள் என்ன, இந்த first check box, second check பாக்ஸ்னு வைக்கிறான். நம்ம வந்து ஆப்ஷன்ஸ் என்ன ஆப்ஷன்ஸ் வேணுமோ அதை நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ இதை கிளிக் பண்ணும்போது அது டிக் ஆகுற மாதிரி. ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஆப்ஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. ரேடியோ பட்டன் அந்த மாதிரி தான். ஸோ நமக்கு இதில் எந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். செக் பாக்ஸ், ரேடியோ பட்டன் இந்த மாதிரி. ஓகே, So that's all. உங்களுக்கு வந்து இந்த ஒரு ஆப்ஷன் நான் வச்சு காமிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். கிளாஸ் வந்து சாரி list group item. ஓகேங்களா? இதோட கிளாஸ் நேம் வந்து list group. Okay, so list group item வந்து நம்ம என்ன பண்ணால் இதில் போட்டுக்கலாம். ஸோ நான் இதை அப்படியே காப்பி பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ இதில் வந்து நம்ம செக் பாக்ஸ் வைக்க போகிறோம். Just input type is equal to check box, name is equal to இதை வந்து கொடுங்க. ஓகேங்களா? ஸோ ஐடி ஓகேங்களா, தமிழ் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ வந்து லேபிள் போடுறேன். லேபிளில் தான் இந்த இங்கிலீஷ் அப்படின்றது இருக்குது. So input type equal to something நம்ம ஏதோ மிஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, நேம் வேல்யூ வந்து எம்டியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் வரும். நான் ஜஸ்ட் எல்லாத்தையும் காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு சம்திங் வேறு வேறு பேர் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? சும்மா நான் டைப் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஐடி மாத்திரம் வேறு வேறு நீங்கள் கொடுக்கணும். 2 3 4 5. ஓகே, ஸோ இதில் வந்து ஃபார் அப்படிங்கிறத நம்ம அப்ளை பண்ணணும். ஃபார் இங்கே என்ன இருக்கோ அதை அப்படியே அப்ளை பண்ணணும். ஒவ்வொரு இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபார் அப்ளை பண்ணணும். ஸோ லேபிள் ஓகே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது தமிழ்னு இருக்குது, இது 2ன்னு இருக்குது. ஸோ இதை வந்து 3ன்னு மாற்றிக்கோங்க, இதை வந்து 4ன்னு மாற்றிக்கலாம். இதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. இப்போது இதை ஃபார்மேட் பண்ணி இப்போ நம்ம இதை ரீஃப்ரெஷ் பண்ணுவோம். பாருங்கள், நமக்கு இங்கே இந்த டிக் பாக்ஸ் இதெல்லாமே வந்திருக்கா. ஸோ எது தேவையோ அதை நம்ம எடுத்துக்கலாம். சரி, இங்கே வர்ற செக் பாக்ஸும் அங்கே வர்ற செக் பாக்ஸுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அது வித்தியாசம் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம என்ன பண்ணுறோம்னா செக் பாக்ஸுக்கு இந்த கிளாஸ் நேமை கொடுக்கணும் நம்ம. ஓகேங்களா? So check form check input அப்படிங்கிற கிளாஸ் நேம் வந்து செக் பாக்ஸுக்கு நம்ம தரணும்.
கிளாஸ் நேம் வந்து ஃபார்ம் செக் இன்புட். அப்போ ஒவ்வொரு செக் பாக்ஸுக்கும் இந்த கிளாஸ் நேமை நம்ம அப்ளை பண்ணால் இப்போ பாருங்கள், செக் பாக்ஸ் வந்து அழகாக வந்துருச்சு நமக்கு. ஓகே, ஸோ இப்போ செக் பாக்ஸுக்கு பதில் நீங்கள் ரேடியோன்னு மாற்றினீங்கன்னா அது வந்து ரேடியோ பட்டனாக மாறிடும். பாருங்கள், இது ஒன்று ரேடியோ பட்டனாக மாறிடும். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் உங்களுக்கு எங்கெல்லாம் தேவையோ அப்போது நீங்கள் இந்த லிஸ்ட் குரூப் ஐட்டமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எங்கெல்லாம் உங்களுடைய ப்ராஜெக்டில் தேவையோ அங்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். So thank you so much. ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.